அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிள், பேச்சுலர்ஸ் கூட ட்ரை பண்ணலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நீங்கள் சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் மசாலா தோசை மாதிரி இதை வந்து நீங்கள் மசாலா மாதிரி வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம ஈஸி, எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வாங்க எப்படி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் உள்ள வாழைக்காய் தான், நல்ல பெரிய வாழைக்காய் இல்லை, மீடியம் சைஸ் உள்ள வாழைக்காவை கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கருப்பாகாமல் இருக்கணுன்றதுக்காக. இந்த தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ வாங்க அடுப்பக்கம் போகலாம். அடுப்பு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம கடுகு சேர்க்க போகிறோம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து எடுத்திருக்கேன் நான். இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது நல்லா பொரிஞ்சு வரணும். இது நல்லா பொரிஞ்சு வரணும், கரைஞ்சிடக்கூடாது. அடுப்பு வந்து சிம் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட கருவேப்பிலை. இதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். நீங்கள் தோலோடையே எடுத்துக்கலாம், நானும் தோலோடு தான் எடுத்திருக்கேன். சும்மா இடித்து மட்டும் தான் வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இந்த பூண்டு சேர்க்குறனால டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த பூண்டு இப்படி சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரஃப்பாக தான் கட் பண்ணியிருக்கேன். எதுவுமே வந்து சின்னதாலாம் கட் பண்ணல, ரஃப்பாக தான் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலே வாழைக்காய் அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வாழைக்காவை மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணியிலே மஞ்சத்தூள் சேர்த்ததுனால தான் வாழைக்காய் கொஞ்சம் எல்லோ கலரில் இருக்குது. இது கூட உப்பு சேர்த்துருக்கேன். இந்த வாழைக்காய் வந்து கொஞ்சம் வதங்கி வேகணும். ஒரு எண்பது சதவீதம் வெந்துடணும். இதிலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். இந்த டைமில் ஒரு மிக்சர் எடுத்திருக்கேன். இதில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் உள்ள தக்காளி தான். இந்த தக்காளியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இது இருக்கட்டும். இப்போ வாழைக்காவை போய் பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. செக் பண்ணி பார்க்கலாம்.
பார்த்திங்களா, வாழைக்காய் நல்லாவே வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்துடணும். இதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு இருந்தோம் தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் எல்லாமே சேர்க்கணும். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போயும் மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் மூடி இருக்கட்டும். இப்போது ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளியோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. நீங்கள் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருந்தீங்கன்னா அப்படியே தான் உங்களுக்கு தக்காளி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கும் போது உங்களுக்கு உங்களுக்கு நல்லா தொக்கு மாதிரி நமக்கு கிடைக்கும். இதுக்கப்புறம் பொடிகள்லாம் சேர்க்க போகிறோம். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இந்த பொடிகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ நல்லா வாழைக்காய் வெந்துருச்சு இல்லையா, அதனால் மசிஞ்சிரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சிரும். இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பு சிம்மில் தாங்க இருக்கணும். இந்த பொடிகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போவே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பொடிகளோட பச்சை வாசனை நல்லாவே போயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்குது. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லிகளை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான வாழைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தியோட சாப்பிட்டிங்கன்னா செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே செம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கு யாருக்கா பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.